பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை டவுன் நயினார்குளம் பள்ளிவாசல் தெருவில் வைத்து கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். தொடர்ந்து பொதுமக்களிடம் பெற்ற மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காண சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். நிகழ்ச்சியில் மாநகராட்சி அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
என்னை வந்து உயர்ந்த இடத்தில் கொண்டு உட்கார வைக்கிறதுக்கு எனக்கு உறுதுணையா இருந்த பத்திரிகை துறையுடைய சகோதரர்கள் தான். இன்னைக்கு அந்த பத்திரிகையுடைய சகோதரர்களை வந்து நான் என்னைக்கும் வாழ்நாள் பூரா மறக்க முடியாத ஒரு நிலை எனக்கு உண்டு. என்ன காரணம், என்னுடைய செய்திகளை நல்ல எடுத்துக்காட்டும், அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகளை சுட்டிக்காட்டி தொலைபேசி மூலியமாகவும் செய்தி மூலியமாக என்னை தெளிவுபடுத்தி எனக்கு ஊக்கப்படுத்துகின்ற நல்ல ஒரு முன்னுருவாக இருக்கின்ற பத்திரிகை துறையுடைய சகோதரர்கள் எதற்கென்றால், இன்னைக்கு முதல் வந்து இன்னைக்கு வந்து தகவல் தொழில்நுட்பம் வந்து விஞ்ஞானம் எவ்வளவோ இருக்கக்கூடிய காலத்தில் இன்னைக்கு ஒரு செகண்டிலே வந்து உலக லெவலில் எங்களுடைய தொண்டனை வந்து இன்னைக்கு ஒரு மேயரா ஆக்கி அழகு பார்த்ததுக்கு அடுத்த செகண்ட் உலகம் முழுவதும் என்னை வந்து வெளிப்படுத்தி இன்னைக்கு வெளிநாடுலேருந்து உள்நாடுலேருந்து என்னை தொலைபேசியிலிருந்து தொடர்பு கொண்டு என்னுடைய தகவலை வெளிப்படுத்துகின்ற பத்திரிகை துறை அவர்கள், அதே மாதிரி தமிழ்நாடுடைய முதலமைச்சர் என்னை இந்த இடத்துல திராவிட மாடலுடைய கதாநாயகன் இன்னைக்கு அமெரிக்கா சென்று விட்டு உலக நாட்டே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் இன்னைக்கு எண்ணற்ற திட்டத்தை தமிழகத்துக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறார். அதே மாதிரி தமிழகத்தை அடுத்தால வழி நடத்துகின்ற ஒரு நிலையான தலைவரை எங்களை உருவாக்கி கொடுக்கின்ற ஒரு தலைவர், அடுத்த எங்களை தமிழகத்தில் வழிநடத்துகின்ற மதிப்புக்குரிய மாண்புமிகு சின்னவர் அவர்கள். அதே மாதிரி என்னுடைய திருநெல்வேலியுடைய மாநகராட்சி பகுதியிலே உங்களுக்கு எண்ணற்ற எதை குறைகள் இருந்தால் அந்த குறைகளை எனக்கு எழுத்து மூலமாக கொடுங்கள். இந்த பகுதிக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து நீங்க வெளிப்படையான எனக்கு எழுத்து மூலமா கொடுங்கள். இந்த கிராம சபை கூட்டம்ங்கிறது அடிப்படையில வந்து எதுக்கான இந்த கிராம சபை கூட்டம்னா, நீங்க எங்களை தேடி வர வேண்டாம், நாங்கள் உங்களை தேடி வந்திருக்கிறோம், அதனால நீங்க அலைய வேண்டாம். ஏற்கனவே இந்த தெருல நம்ம ரோடெல்லாம் ரெடி ஆயிட்டு ஏற்கனவே இந்த நான் ஒரு ரோடை வந்து மழை பெஞ்சா படு மோசமா இருந்து அது ஒரு ஓடையை போட்டு கொண்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போ ரோடு நல்ல தரமான ரோடு டெண்டர் ஒரு ஆள் எடுத்துட்டாங்க. இப்போ முதல் ஒரு டெண்டர் எடுத்தது வந்து முடியாதுன்னு சென்னையிலேருந்து வர முடியாத சூழ்நிலைனால கேன்சல் பண்ணிட்டு இப்போ ஒரு மறு டெண்டர் ரெடியா இருக்கு. அதே மாதிரி இந்த பகுதியில மாமா ஜாபர் மாமா வந்து ஒரு எனக்கு ஊக்கப்படுத்தி இந்த பகுதி என்னென்ன தேவை, லைட்டா தண்ணியா, அத இந்த மாதிரி இந்த தெருவில் ரொம்ப அவ்வளவு இதா இருந்தது. இந்த அன்றாடுடைய குப்பைகளை அகற்றி மக்களுக்கு அடிப்படையான தேவை தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா முன்னாலெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் வரும். இப்போ எந்த நேரமும் பள்ளிவாசல் தெருவுக்கு தண்ணியை நான் வந்து நான் வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் எனக்கு தண்ணி நல்லியை திறந்தால் டைம் கிடையாது. டைம் கிடைக்காத அளவுக்கு நான் தண்ணி வசதியை செஞ்சு கொடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு பேரறிஞர் அண்ணாவுடைய நூற்றி பதினஞ்சு பதினஞ்சாறுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு இந்த கிராம சபை கூட்டத்தை பள்ளிவாசல் தெருவில் வைத்து பொதுமக்கள் முன்னிலையில் இந்த கிராம சபை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு என்னுடைய கூட வந்து இந்த கிராம சபை கூட்டத்தை நடத்தி நடத்துகின்ற ஜாபர் அவர்கள் மற்றும் பகுதி கழகத்துடைய துணைச் செயலர் அப்துல் சுபானி அவர்கள், பகுதி கழகத்துடைய பொருளாளர் பாஸ்கர் அவர்கள், இது முழுமையாக ஜாபர் அவருடைய இணங்கி செயல்பட்டுகின்ற வட்டக்கழகத்துடைய செயலாளர் சுந்தரராஜன் அவர்கள், வட்டக்கழகத்துடைய பிரதிநிதி சேக்குப்பிள்ளை என்ற பக்கீர் மதீன் அவர்கள், காசிமதீன் அவர்கள், கனகாமுத்து இருளப்பண்ணன் அவர்கள், மாமா.